புதுக்கோட்டையில் ஊதிய நிலுவைத் தொகையை வழங்கக் கோரி ஒப்பந்த தூய்மைப் பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை நகராட்சியில் நிரந்தர தூய்மை பணியாளர்கள் மட்டுமின்றி 288 ஒப்பந்த பணியாளர்கள் தூய்மை பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஒப்பந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஊதியம் காலம் தாழ்த்தி வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. இதை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் நகராட்சி பொது நலவாழ்வு பணிகள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒவ்வொரு மாதமும் நகராட்சி நிர்வாகத்திடம் இருந்து ஊதியத்தை பெறுவதே பெரும் போராட்டமாக இருப்பதாக வேதனை தெரிவித்த தூய்மை பணியாளர்கள் தங்களுக்கான ஓய்வூதிய தொகை பிடித்தம் செய்யப்பட்டும் ஊழியர் வருங்கால வைப்பு நிதியில் வரவு வைக்கப்படவில்லை என குற்றம் சாட்டினர்.
2 மாதம் சம்பளம்லாம் அரை மாதம் சம்பளம் தான் போட்டிருக்காங்க. பாக்கி 1.5 மாதம் சம்பளமும் போடலை. எங்களுக்கு இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாமே பிடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே எங்களுக்கு ஊழியமாக கிடைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி எங்கள் வாழ்வில் யாருக்காவது முடியலைனாலோ இல்லை செத்துட்டாங்களோ அதுக்கு ஒரு அரை நேரம் லீவு தர மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு முடியலை, எங்களுக்கு ஒரு காய்ச்சல், ஒரு கை கால் வலி எதுனாலும் ஒரு அவசர தேவைக்கு ஒரு அரை நேரம் லீவு கூட தர மாட்டேங்கிறாங்க. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமான அரை நேரம் லீவு தர்றாங்க. அந்த அரை நேரம் லீவுலேயே நாங்கள் வரலன்னா அதுக்கு ஒரு ஆப்சண்ட். எங்களுக்கு நல்லது கெட்டதுக்கு ஒரு அரை நேரம் லீவாவது நாங்கள் கேட்டு தான் போராடுறோம்.
ஊதியம் இன்றே வழங்கப்படும் என நகராட்சி ஆணையர் உறுதியளித்ததைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் கலைந்து சென்றனர்.